Hi friends, welcome to our channel. நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது Aadhaar card and PAN card வச்சுருக்கவங்களுக்கு ஒரு அதிரடியான தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது PAN கார்டு வச்சுருக்கவங்க எல்லாருமே அவங்களோட PAN கார்டை ஆதார் கார்டோட லிங்க் பண்ண சொல்லி மத்திய அரசு கடந்த நாலஞ்சு வருஷமாவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து நம்ம தௌசண்ட் ஃபைன் அமௌண்ட் பே பண்ணி தான் லிங்க் பண்ற மாதிரி இருக்கு. ஸோ இதுக்கு தான் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதாவது உங்களோட Aadhaar card and PAN card link பண்றதுக்கான கடைசி தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்குள்ள லிங்க் பண்ணிக்கணும். அப்படி லிங்க் பண்ணாதவங்களோட PAN கார்டு எல்லாமே டீஆக்டிவேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. அப்படி PAN கார்டு டீஆக்டிவேட் ஆயிருச்சுன்னா நம்மளால புது PAN கார்டு கூட அப்ளை பண்ண முடியாது. ஸோ ஆல்ரெடி லிங்க் பண்ணியிருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி லிங்க் பண்ணாதவங்க பேன் அண்ட் ஆதார் லிங்க் பண்ணிக்கோங்க. அப்படி லிங்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட பேன் அண்ட் ஆதார் கார்டில் இருக்க name, date of birth, address போன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சேமாக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிட்டு லிங்க் பண்ணுங்க. இப்போ நம்மளோட PAN card and Aadhaar card already link ஆகி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ உங்களோட மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பார்ல இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டாகவே இன்கம் டேக்ஸோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதில் அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வாங்க. ஸோ அதில் இங்கே இருக்கு பாருங்க, லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ செகண்ட் லோடிங் ஆகிட்டு ஸோ இது மாதிரி தான் பேஜ் வரும். ஸோ இதில் பேன் அப்படிங்கிற இடத்துல பேன் நம்பரும் ஆதார் நம்பர் அப்படிங்கிற இடத்துல ஆதார் நம்பரும் என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிட்டு வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இது மாதிரி தான் மெசேஜ் வரும். ஆல்ரெடி லிங்க் ஆயிடுச்சுன்னா லிங்க்டு அப்படின்னு சொல்லி வரும். ஆல்ரெடி லிங்க் ஆகலைன்னா not linked அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நம்ம அதை செக் பண்ணிட்டு லிங்க் பண்ணணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. Thank you for வாட்சிங்.